நம்ம ஊர்ல பல நடிகைகள் மற்றும் நடிகர்கள் நாய்கள் வளர்க்கிறார்கள். அதுவும் ஏசியிலேயே வளரும் நாய்களை வளர்க்கிறார்கள். நாய்கள் நன்றியுள்ளது, பாசமானது, வீட்டை பத்திரமா காக்குது, திருடர்களை பிடிக்குது, திருட்டு நடக்காம பாதுகாக்குதுன்னு சொல்லி நிறைய பேசுறாங்க. குறிப்பா டாக் லவ்வர் நடிகைகள் நடிகர்கள் தைரியமா முன்ன வந்து ஒரு மனுஷன் பேசி இருக்காப்ல. வேற யாரு? சமுதாய நலன் குறித்து அவ்வப்போது கருத்துக்களை தெரிவித்து வரும் இசையமைப்பாளர் மற்றும் நடிகர் திரு ஜிவி பிரகாஷ் தெரு நாயை வேண்டாம் என்று சொல்லவில்லை. மக்களுக்கு தொல்லை தரும் வகையில் இருக்கும் பெருங்காய்களை கண்டிப்பாக அப்புறப்படுத்த வேண்டும் என்று கருத்து தெரிவித்திருக்கிறார். குழந்தைகள், பெண்கள் என பலரை துரத்தி கடிக்கும் காணொளிகளை சமீபத்தில் அதிகமாக பார்க்க முடிகிறது. அப்படி பார்க்கும் பொழுது நெஞ்சை பதற வைப்பதாக இருக்கிறது. தொல்லை தரும் தெருநாய்கள் அப்புறப்படுத்த வேண்டியது கட்டாயம். விலங்கு ஆர்வலர்கள் இந்த டாக் லவ்வர் வேண்டுமானால் தெருநாய்களை தத்தெடுத்து வளர்க்கவும். இன்று பகிரங்கமாக பேசியிருப்பது வரவேற்கத்தக்கதாக இருக்கிறது. இங்கு யாரும் தெருநாய்களுக்கு எதிரானவர்கள் அல்ல. இதனால் ஏற்படும் பாதிப்புகளை உணர்ந்து இந்த விலங்கு ஆர்வலர்கள் செயல்பட வேண்டும். உங்கள் கருத்துக்களை பகிரவும்.